முன்னாள் அமைச்சர் senthil balaji ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகளால் senthil balaji சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். கைதாகி ஒரு வருடம் கடந்த நிலையில் இப்போது வரை சிறையிலேயே இருந்து வருகிறார். 49வது முறையாக அவரின் நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டுள்ள நிலையில் senthil balaji ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. senthil balaji தொடர்ந்த ஜாமீன் மனு தொடர்பான விசாரணை கடந்த திங்கட்கிழமையன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கிலிருந்து உடனே தன்னை விடுவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் senthil balaji தரப்பில் வாதிடப்பட்டது. உடல்நிலை பாதித்த நிலையில் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் வழக்கில் என்ன விசாரிக்கிறார்கள், எப்போது முடியும் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து செந்தில் பாலாஜியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று senthil balaji தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்பில் சொலிசிஸ்டர் ஜெனரல் இல்லாத காரணத்தால் வழக்கை வேறு தினத்திற்கு மாற்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனையடுத்து ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்றைய திகதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதன்படி senthil balaji ஜாமீன் மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்று நடைபெறுகிறது.